கோவை மாநகராட்சி தெற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட போத்தனூரில் ரூபாய் தொண்ணூத்தி எட்டு புள்ளி எழுபது லட்சம் மதிப்பீட்டில் டயாலிசிஸ் சென்டர் கட்டிடம் கட்டும் பணியினை அடிக்கல் நாட்டி மேயர் ரங்கநாயகி துவங்கி வைத்தார். மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், திமுக மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி உள்ளிட்ட பலர் பங்கேற்பு. கோவை மாநகராட்சி தெற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு எண் தொண்ணூத்தி ஐந்தில் போத்தனூர் சத்திரம் வீதியில் மாநகராட்சி பொது நிதியிலிருந்து ரூபாய் தொண்ணூத்தி எட்டு புள்ளி எழுபது லட்சம் மதிப்பீட்டில் டயாலிசிஸ் சென்டர் கட்டும் பணி துவக்க விழா நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மாமன்ற உறுப்பினர் எஸ் ஏ காதர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி பணியினை துவங்கி வைத்தார். இதில் மாநகராட்சி தொண்ணூத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் ஏ காதர் பேசுகையில், டயாலிசிஸ் சென்டர் கட்டுவதன் மூலம் ஏழை மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய உதவி. ஏற்கனவே இங்கு மகப்பேறு மையம் துவங்கப்பட்டது. பெண்களுக்கான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. எத்தனையோ திட்டங்கள் துவங்கி வைத்தாலும் இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டும் விழாவில் மேடையில் நிற்பது ஒரு மணமகன் மணமேடையில் நிற்கும் போது என்ன மகிழ்ச்சி அடைவானோ அந்த மகிழ்ச்சியை நாங்கள் அடைந்துள்ளோம். ஏழை எளிய மக்களுக்கான இந்த ஆட்சி தொடர வேண்டும் என கூறினார். இந்த விழாவில் கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன், துணை மேயர் வெற்றி செல்வன், திமுக மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, பொதுக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன், மாணவரணி மாநில துணை செயலாளர் கோகுல், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆச்சிப்பட்டி பாலு, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் ஜஹாங்கீர், மாமன்ற உறுப்பினர்கள் உதயகுமார், குணா, அஸ்லம் பாஷா, அமைப்புச்சாரா ஓட்டுநர் அணி பிரபு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தொண்ணூத்தி ஐந்தாவது வார்டினுடைய மாமன்ற உறுப்பினரும் திட்டக்குழு உறுப்பினருமான.
ஆணையாளர் திரு சிவகுரு பிரபாகரன் அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கின்ற எங்களுடைய அருமை மாவட்ட கழகத்துடைய செயலாளர், ஓய்வு கவுன்சிலர்களே, அரசு அதிகாரிகள் இருக்கின்ற ஜமாத்துடைய தலைவர்களே, குடியிருப்பு நல சங்கத்துடைய தலைவர் சார், அதே மாதிரி இந்த விழாவிலே வருகின்ற அப்துல் ரஹீம் அஜத் அவர்களே மற்றும் உதயகுமார், அஸ்லம் பாஷா, குணசேகரன், அனைத்து மாமன்ற உறுப்பினர்களே, ரயில்வேனுடைய பொறுப்பாளர் சுப்பிரமணியம் அவர்களே, சார் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, கழகத்துடைய நிர்வாகிகளே, மகளிர் அணி சேர்ந்த நிர்வாகிகளே, மாணவர் நபர்கள் எங்களிடத்தில் சொன்னபோது அதை நாம் கமிஷனர் இடத்தில் கூடிய நபர்கள் அங்கே வந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்திற்கு நீங்கள் நிதி ஒதுக்கிறதற்கு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கிறதற்கு உங்களுக்கு வாழ்த்து சொல்லவும் மேயர் அவர்களுக்கும் கமிஷனர் அவர்களுக்கும்.
கோவை மாநகர் மேயர் அக்கா அவர்களுக்கும் துணை மேயர் வெற்றி செல்வன் அவர்களுக்கும் மாவட்ட தெற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் தளபதி முருகேசன் அவர்களுக்கும் இந்த மேடையிலே ஏற்றிருக்கின்ற.
கொண்டு போவாங்க. ஒரே காரணத்துக்கு வேண்டிதான் மகளிருக்கு அத்தனை திட்டங்களையும் கொடுத்துட்டு வர்றாரு. ஆண்கள் வந்து அவசரத்துல அவங்க வண்டி எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கணும், நம்ம பொறுமையா நிற்போம். அந்த பொறுமைக்கு தான் இப்போ பெண்களை தேர்ந்தெடுத்து அத்தனை எவ்வளவோ திட்டங்கள் நான் இப்ப சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அதனால தான் நான் முக்கியமானதை மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால உங்க எல்லார்ட்டையும் நான் கேட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் உங்களோட வாக்குகள் எல்லாம் கண்டிப்பா எங்களோட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அளிக்கணும்னு அனைவருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். இந்த இந்த பூஜை வந்து இப்போ இன்னைக்கு போட்டோம். சீக்கிரம் இந்த பணிகளை டயாலிசிஸ் சென்டருக்கான பணிகளை சீக்கிரம் துவக்கி ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுக்குற மாதிரி நாங்கள் சொல்லிடுறோம். சார் நல்லா சப்போர்ட் பண்ணுவார், ஆணையர் கமிஷனர்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவார் எல்லாருக்குமே. சீக்கிரம் அதே மாதிரி ஏடபிள்யூஎஸ், ஏஎஸ், ஏசி இவங்க எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா இந்த வாரில் எத்தனை பணிகள் நடந்திருக்குன்னு தெரியும். அதுக்கு
மா மரிய மரியாதைக்குரிய துணை மேயர் ஆட்சி மன்ற உறுப்பினர்களே, இங்கு தாய்மார்கள் திரளாக கூடியிருக்கிற அனைத்து தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் கழகத்தினுடைய அடலேர்களுக்கும் முதலிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி இது மக்களுக்கான ஆட்சி என்பதுதான் இந்த இந்த நிகழ்ச்சியிலே தெரிகின்றது. குறிப்பாக பத்து வருடங்களுக்கு முன்னதாக இருந்த பத்து வருடங்களாக ஆட்சி செய்த இந்த ஆட்சி, இதற்கு முன்னதாக இருந்த ஆட்சி எதையுமே செய்யவில்லை. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எதையுமே செய்யவில்லை. ஆனால் இந்த எட்டு வார்டுகளை பொறுத்தளவிலே நாம் நம்முடைய தோழர்கள் மரியாதைக்குரிய மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் ஆட்சிக்கு வந்தவர், குறிப்பாக நமது மாநகராட்சியினுடைய கமிஷனர் வந்த பிறகு இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த டயாலிசிஸ் சென்டர் என்பது குறிப்பாக ஏழைகளுக்கு தேவையானது. அவர்கள் ஒரு நண்பர் பேசும்பொழுது சொன்னார்கள், அதான் பயனாளியாக இருந்து நமது கட்சியினுடைய தோழர் இதை செய்வதற்கு நாம் ஒரு நாளைக்கு ஒரு வாரத்திற்கு ஆறாயிரத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் நாம் செலவு செய்ய வேண்டியிருக்கின்றது. ஆனால் இந்த டயாலிசிஸ் சென்டர் உருவானால் மிகச்சிறந்த முறையில் குறைந்த வாடகையிலே அதை செய்து முடிப்போம். அது இந்த பகுதியில் இருக்கின்ற, குறிப்பாக இந்த பகுதியிலிருந்து எட்டு வார்டில் இருக்கின்ற ஏழை தாய்மார்களுக்கும் ஏழைகளுக்கும் இது வசதியாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த நிகழ்ச்சியை இந்த நிதியை ஒதுக்கி ஏற்பாடு செய்த கமிஷனர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த நமது தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கும் நமது பொறுப்பு அமைச்சர் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அவர்களுக்கு பொன்னாடை நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அதே போல சிறப்பான முறையிலே மாவட்டத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய
அண்ணா கை கொஞ்சம் கீழே, மேயர் தெரியல.
ஏன்னா மாநகராட்சியிலே கோவையில் முதல் முறையாக அரசு நடத்தக்கூடிய நூறு பர்சன்ட் அரசு நடத்தக்கூடிய ஒரு நிர்வாகமாக இங்கே இதை கொடுத்திருக்கின்றார்கள். சுமார் எட்டு வார்டு. அமைதியா இருங்க.